கவிதைதன்னை முத்தாக தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டான் மதுகுடத்தில் அள்ளி. அரியலூர் அரசு கலைக்கல்லூரி தமிழாய்வுத்துறையின் பேராசிரியர் க. தமிழ்மாறன் ஐயா அவர்களை வணங்கிக் கொண்டு மகிழ் உயரங்கள் என்ற நூலை வெளியீட்டு செய்த திருச்சிராப்பள்ளி ஜமால் முகமது கல்லூரி முதுகலை தமிழாய்வுத்துறை தேர்வு நெறியாளர் இணை பேராசிரியர் தலைவர் முனைவர் சையத் ஜாகிர் ஹசன் ஐயா அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். முள் பூவனம் என்ற நூலை வெளியிட்டு தஞ்சாவூர் ஸ்ரீ குமரன் மருத்துவமனை நிறுவனர் நவீன நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜே பாலமுருகன் ஐயா அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். நூலை பெற்றுக்கொள்ளக்கூடிய சோ ராமசாமி ஐயா அவர்களையும் திருமதி ரா லட்சுமி அம்மா அவர்களையும் முனைவர் ரா ராஜலட்சுமி அம்மா அவர்களையும் சுகன்யா அவர்களையும் வணங்கிக் கொண்டு இதற்கு முன்னுரை உரையாற்றக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அமர்ந்து கொண்ட எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தகப்பனாக நல்வழிப்படுத்தக்கூடிய திரு நா சாரங்கபாணி ஐயா அவர்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பெரம்பலூருக்கு என்ற ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொடுத்த சிறந்த வரலாற்று நூல் விருதாளர், எங்களுக்கெல்லாம் உந்துகோலாயிருக்கு, இந்த வயதில் கூட எப்போதும் எழுதி கொண்டிருக்கக்கூடிய மிக பெரும் பேராற்றல் திரு ஜெயபால் ரத்தினம் ஐயா அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். என்னை போல நூல் அறிமுகம் செய்ய இருக்கும் எனது நண்பர் முனைவர் முத்துமாறன் ஐயா அவர்களையும் வணங்கிக் கொண்டு இந்நூலுக்கு வரவேற்புரை நல்கிய வசந்த மல்லிகா அம்மா அவர்களையும் வாழ்த்துரை நல்க இருக்கக்கூடிய என் ஆசான் தா மாயகிருஷ்ணன் ஐயா அவர்களையும் ஆ சுரேஷ்குமார் ஐயா அவர்களையும் இளவல் தம்பி ஆ ராமானுஜம் அவர்களையும் நன்றியுரை நல்க இருக்கக்கூடிய எனது நண்பர் நா தா மாரிமுத்து ஐயா அவர்களையும் இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நெறி ஆளுகை தம்பி சிவாஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு மகிழ் உயரங்கள். ஐயா மாத்தி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு பெண்மையை பத்தி ஒரு ஆண் பேசினா அழகா இருக்கும். ஒரு பெண்மையை பத்தி ஒரு ஆண் பேசினா அழகா இருக்கும். ஒரு பெண்ணை பெண்ணினுடைய அந்த ஒரு உணர்வுகளை ஒரு ஆண் எழுதின கவிதைகளை ஒரு பெண் சொல்லும் போது நிறைய சொல்லலாம். இருந்தாலும் ஒரு குடிகார கணவன் கிட்ட பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணா இருந்து முள் பூவனம் பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில மகிழ் உயரங்கள். மகிழ் அப்படிங்கிற சொல்லுக்கு மிகுந்த சந்தோஷம் அல்லது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அல்லது வெற்றி, ஒரு நாட்டினுடைய உச்சம் என்று சொன்னா அது குடும்பம் தான். ஒரு குடும்பம் உடையாத வரைக்கும் அந்த நாடு கண்டிப்பா ஒரு உச்சத்துல இருக்கும். குடும்பங்கிற ஒரு மரபு உடைய உடைய நம்ம நாடு எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அதுக்கு முக்கிய காரணமே என்ன அப்படின்னா பெண் தான். இந்த கவிதையை இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா அவருடைய இல்லால் சுகன்யா அவர்களை தான் கண்டிப்பா நான் பாராட்டணும். ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடி எப்படி ஒரு பெண் இருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய சுகன்யா அவர்களை நான் வணங்கிக் கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு குட்டி கதை ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்துல ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பையன், 6 வயசு. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவன் தினமும் போய் 2 குச்சி சீவுவான். எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தன் கூட ஆடு மேய்க்கக்கூடிய மாணவர்கள் கேட்பாங்க. கேட்டும் போது அவன் சொல்லுவான், ஒரு குச்சி ஆடு மேய்க்கிறதுக்கு, இன்னொரு குச்சி என்னுடைய மனைவியை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவான். உடனே இது இப்படியே என்னடா இவன் விளையாட்டா சொல்றானோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டுகளா இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் தினமும் குச்சி சீவுவான். அப்படி குச்சி சீவி சீவி அவனுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா போர் மாதிரி அடுக்கி வச்சிருப்பான். போர் மாதிரி அடுக்கி வச்சிருக்கும் போது ஊருக்குள்ள இந்த விஷயம் அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சு ஊரு பக்கம் சுற்று வட்டார பகுதிகள் இப்படி எல்லா இடங்கள்லயுமே தெரிஞ்சிருச்சு, இவன் ஏன் குச்சி சேகரிச்சு வச்சிருக்கான் அப்படின்னா தன்னுடைய மனைவியை அடிக்கிறதுக்கு அப்படின்னு அவன் விளையாட்டா சொன்ன ஒரு சொல் வந்து ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு. இவனுடைய வாலிப வயசு வரும்போது பெண் கேட்டுக்கு போறாங்க. போகும்போது யாருமே என்ன செய்யல அப்படின்னா பெண் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவன் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கான் இல்லையா, அதுக்காக சீவி வச்ச குச்சிகள் போர் கணக்குல குமிஞ்சிருக்கு. அதனால அதை பார்த்தவங்க யாருமே பெண் தரவே இல்லை. உடனே அந்த ஊர் பகுதியை விட்டாச்சு. சுற்றுவட்ட உள்ளத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊர்களையும் போய் தேடி பார்த்தான், எங்கேயுமே பெண் கிடைக்கல. கடைசியா ஒரு வீட்டுக்கு போய் பெண் கேட்கறான். அவங்க அப்பா விசாரிச்சு பார்த்துட்டு கொடுக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு என்ன செய்யறாங்க அப்படின்னா, பரவாயில்லப்பா நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. தெரிஞ்சே புதக்குழிக்குள்ள விழுவ நான் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா நிறைய எடுத்து சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு கேட்கல, பிடிவாதமா கல்யாணம் பண்ணிடுச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இவனும் வீட்டுக்கு வரச்சிட்டு வந்துட்டான். வருஷங்கள் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆயிடுச்சு. ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. இவன் என்ன செய்வான், எப்படா எனக்காவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இவன் அந்த குச்சியில எடுத்து, ஏன்னா குமிச்சு வச்சிருக்க குச்சியில ஒன்னையாவது எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அடிக்கணுங்கிறது இவனுடைய ஆசை. ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் இவனை கிண்டல் செய்யறாங்க, என்னடா இவ்வளவு குச்சி குமிச்சு வச்சிருக்க, என் வீட்டுல இவ்வளவு சண்டை நடக்குது, ஆனா நீ ஒரு குச்சி கூட என்ன செய்யல, இன்னும் உடைக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இவனுக்கா எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், மனைவி கிட்ட சண்டை போடணும் அப்படின்னு நினைச்சு முடிவு பண்றான். இவனும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன் மீது ஒரு குற்றம் கூட வராத அளவுக்கு தினமும் காலையில எழுந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து அவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்ல இருந்து இப்படி எல்லாமே செஞ்சு முடிச்சிருவான். கடைசியா ஒரு நாள் கேட்பான், நீ 3 வருஷம் ஆச்சு, ஒரு நாளாவது உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நீ ஆசைப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்கறான்.
உடனே இவ சமாளிக்கணும். உடனே அவன் சொல்லுவா, அப்படிலாம் ஒரு ஆசை இல்லை. ஒரு பெண்ணுக்கு எப்ப போகணும்னு ஆசை இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு தாய் தகப்பன் மீது பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். இல்லைன்னா கணவன் வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக என்ன செய்யணும், ஆறுதலுக்காக தாய் வீடு போகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்க எல்லா வகையிலையும் என்ன நல்லாவே பாத்துக்கிறீங்கல்ல, அப்படி எதுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன செய்யறா அப்படின்னா, இவனுக்கு அந்த இடத்துலயும் அவளோட சண்டை போட முடியல. கடைசியா என்ன செய்யறா அப்படின்னா, உங்க இஷ்டங்க, நீங்க என்னைக்கு அம்மா வீட்டுக்கு போலான்னு சொல்றீங்களோ அன்னைக்கு போலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்றான். சரி, இவனும் பரவாயில்ல, மனைவியை பார்த்தா பாவமா இருக்கு, கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். போகக்கூடிய வழியில ஒரு ஆத்தை கடந்துதான் அம்மா வீட்டுக்கு போயாகணும். அப்படி போகும்போது இவன் என்ன செய்யறான்னு சொன்னோம்னா, வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் பையில இருந்ததை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆத்த கடக்கிறா. கிடக்கும் போது சேலையை ஒரு கையில பிடிச்சிக்கிறா, இன்னொரு கையில பைய தூக்கிக்கிறா. அப்புறம் காலில் இருக்கக்கூடிய செருப்பு ரொம்ப இவளுக்கு இடர்பாடா இருக்கு. அதனால செருப்பை என்ன செய்யறான்னா அக்கறையில கழட்டி விட்டுடுறான். பின்னாடி வந்தக்கூடிய கணவன் என்ன செய்யறான்னா தன்னுடைய குழந்தைய தோள் மேல தூக்கி வச்சுக்கிறான். கடைசியா இவன் செருப்பு விட்டுட்டு போறான் இல்லையா, செருப்பையும் இவன் கையில எடுத்துக்கிறான், அவன் செருப்பையும் கழட்டிக்கிறான். கழட்டிக்கிட்டு ஆத்துல நடக்கிறாங்க. இவனால அந்த வேட்டிய சரியா தூக்கி கொடுக்க முடியல. அதனால என்ன செய்யறான், செருப்பு ரெண்டு ஜோடியவும் சேர்த்து தலையில வச்சுக்கிறான். வச்சுட்டு ஒரு கையில குழந்தை, ஒரு கையில செருப்பு, நடந்து அந்த ஆத்தை கடந்து போறான். இவளுக்கு போகக்கூடிய வழி ஏற்கனவே தெரிஞ்சதுனால ரொம்ப வேகமா நடந்து போறான். போகும்போது ஆத்து கடந்தோடனே அவங்க வீடு, அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்க அப்பாவை கூப்பிடுறா. கூப்பிட்டோடனே அவர் வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்தோடனே அப்பா ரொம்ப நாள் கழிச்சு மகள் வந்திருக்காங்கிற பாக்குற சந்தோஷத்துல அவர் மெய் மறந்து நிக்கிறாரு. அப்பதான் சொல்லுவா, அப்பா பின்னாடி திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லுவா. சொன்னோடனே திரும்பி பாக்குறாங்க. மாப்பிள்ளை யாருடைய செருப்பை தூக்கிட்டு வராரு அப்படின்னா மகளுடைய செருப்பையும் சேர்த்து தான் செருப்பையும் சேர்த்து தலையில வச்சுட்டு வராரு. எந்த பெண்ணை வந்து அடிக்கணுங்கிறதுக்காக குச்சை தூக்கி அடுக்கி வச்சாரோ அந்த குச்சிக்கு பதிலா இன்னைக்கு இவளுடைய செருப்பையே தூக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப கல்லா இருக்கக்கூடிய ஒன்ன கூட ஆற்றலா மாத்த முடியக்கூடிய சக்தி யாரு அப்படின்னு சொன்னா பெண் தான். மிகப்பெரிய ஒரு சக்தி யார் அப்படின்னா பெண். அந்த பெண் தான் யார் அப்படின்னா சுகன்யா அவர்கள். அதை தான் தன்னுடைய கவிதையில நண்பர் பழனி அவர்கள் சொல்லியிருப்பார். எண்ணில் சரிபாதியாய் சங்கமித்த பின், எண்ணில் சரிபாதியாய் சங்கமித்த பின் என் பயணத்தின் திசை மாறியது, பார்வையின் விசை மாறியது, உள்ளிழுக்கும் காற்றிலும் உன் வாசம் துணை சேர்ந்தது, காதல் மொழி அறிந்தேன், பேசும் வழி அறிந்தேன் என்று குறிப்பிடுகிறார். அதோட மட்டும் இல்ல, ஒரு அன்பு அப்படிங்கிறது கடவுள்கிட்ட ஒரு சிஷ்யன் போய் கேட்பாராம், உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா உடனே உடனே படைச்சு விட்டுடுறீங்க. ஆனா பெண்கிற ஒரு ஜீவராசியை மட்டும் படைக்கும் போது ஏன் இத்தனை நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அதுக்கு அந்த கடவுள் சொன்னாராம், அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா உலகத்துல எல்லாத்தையும் படைச்சாச்சு, பெண் இவ யாரா மாறி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இவகிட்ட சாதாரணமா படைக்க முடியாது. இந்த பெண்ணுக்குள்ள உலகத்திலே யாருக்கிட்டுமே இல்லாத ஒரு தாய்மை அப்படிங்கிற ஒரு உள்ளமும் கருணைங்கிறதும் அறிவும் ஆற்றலும் வீரமும் பணிவு கருணை பாசம் இப்படி எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு பெண். அந்த பெண்ணை நான் பல நாள் எடுத்துதான் படைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் சொன்னாராம். பெண்ணின்றி ஒரு பெருமையும் கிடையாது, அதே மாதிரி கண்ணின்றி காட்சியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இவரை sugapalani அவர்கள் ஒரு கவிதையில சொல்லியிருப்பார், மருத்துவமனை சென்றாலே எடை பார்க்கும் கருவிக்கும் எனக்கும் ஏக போட்டி, கரு சுமக்கும் உன்னை சுமப்பதில் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். மருத்துவமனைக்கு போனாலே எடை பார்க்கக்கூடிய கருவிக்கும் எனக்கும் ஏக போட்டி, ஏன் அப்படின்னா கரு சுமக்கக்கூடிய உன்னை சுமக்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஒரு பெண் பிரசவ காலகட்டங்கள்ல எழுந்து அல்லது உட்கார்ந்து அல்லது அசைஞ்சு நடக்கக்கூடிய ஒரு அழகு, கையை ஊனி எந்திரிக்கக்கூடிய அந்த ஒரு நளினம், இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு காலகட்டங்கள்ல தான் ஒரு ஆண் ரசிக்க முடியும். அதை தான் இவர் அழகா எழுதியிருப்பாரு. கர்ப்ப காலத்துல முற்றிய கதிர் சாய்ந்த நெல்மணி போல நிறைமாத முற்றிய பௌர்ணமி நீ, முற்றிய கதிர் சாய்ந்த நெல்மணி போல நிறைமாத முற்றிய பௌர்ணமி நீ என்ற கவிதையை புலப்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பிரசவமும் ஒரு பெண்ணுக்கு மறுஜென்மம்னு சொல்லுவாங்க. அதை விட பிரசவம் நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல தாய் மாறி தாங்கி நிற்கக்கூடிய அந்த கணவனுடைய வழி, அவனுடைய போராட்டத்தையும் தன்னுடைய கவிதையில சொல்லியிருப்பாரு. வாய் கட்டி வயிறு கட்டி பேச்சடக்கி மூச்சடக்கி உதிரமும் சதையுமாய் உயிர் ஜனனத்தின் உயிர் வலியை மட்டும் எப்படி அடைப்பேனோ, உலகத்திலேயே எந்த கடனை வேணாலும் அடைச்சிடலாம். ஒரு பெண் சுமக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா 27 எலும்புகள் உடம்புல உடைஞ்சா ஏற்படக்கூடிய வலியை விட கொடுமையானது எது அப்படின்னு சொன்னா பிரசவ வலி. அந்த பிரசவ வலிக்கு ஒரு ஆணால கண்டிப்பா என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத, ஈடு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத கவிதையில சொல்லியிருப்பாரு. அதோட மட்டும் இல்ல, 21ஆம் நூற்றாண்டுகள்ல வந்தா கூட ஒரு வீட்டுக்குள்ள முதல் குழந்தை பெண்ணா பிறந்துச்சுன்னு சொன்னா அடுத்த குழந்தை என்னவா இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரே விஷயம் ஆண் அப்படிங்கிற ஒண்ணுதான். ஆனா பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளுக்கும் சரி, ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லக்கூடிய உச்சரிப்புகளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. பொட்டையா இல்ல பெண்ணா இல்ல என்ன, அந்த கேள்விகள்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு உண்டான அந்த கர்வம் இருக்கும். ஆனா பெண் குழந்தை அப்படின்னு சொன்னா இப்பயும் எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு இடங்களுக்கு விசேஷங்களுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா கேள்வி கேட்பாங்க, ரெண்டும் பொண்ணா, ஏன் அடுத்தது பையன் இல்லையா? இந்த கேள்வி இருக்காத இடங்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து இந்த இன்றைய காலகட்டங்கள்ல பையனை விட யார் இருக்கா அப்படின்னா பொண்ணுங்க தான் அதிகம் பாத்துக்கிறாங்க. பெற்றவங்களை அதிகமா பேணி காக்கிறது யார் அப்படின்னா பெண் தான். ஆனா இந்த சமூகம் என்ன செய்யுதுன்னா அதை ஏத்துக்கிற ஒரு மனநிலை, வாரிசு அப்படிங்கிறது. இன்னைக்கு கொரோனா காலகட்டங்கள்ல எத்தனை வாரிசு தந்தைக்கோ தகப்பனுக்கோ கொல்லி வச்சிருப்போம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. மின்சாரம் தான் கொல்லி வச்சுது. ஈமக்கால் சடங்கை கூட செய்ய முடியாத ஒரு சூழல் தான் இன்றைய சமூகம் இருந்துச்சு. இதுல கொஞ்சம் sugapalani ஒரு படிக்கு மேல பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா இருந்தாலும் பரவாயில்ல, பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணுங்கிற ஒரு கவிதையில அழகா சொல்லியிருப்பாரு. பூவுக்குள் தேன் பொழிந்த பொழுதில் வளம் என்ன இடம் என்ன, ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் நம் உயிரே அப்படிங்கிற ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கவிதையை கேட்கும் போது. அதே மாதிரி இங்க நிறைய பெண்கள் இருந்தா கூட ஒரு பனிக்குடம் உடையிறது அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய வலியினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனிக்குடை தான் ஒரு வீட்டுக்குடைய வம்சாவளியை விருத்தி செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனிக்குடம் உடைஞ்சதுல ஒரு கவிதையை சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, பனிக்குடம் நீ உடைக்கிறாய், தெளிக்கப்படுகிறது பரம்பரைக்கான பன்னீர் துளிகள் அப்படிங்கிற ஒரு கவிதை. மேலும் தன்னுடைய மகளுடைய வருகைய வான கருவறையில் கைக்கு எட்டா விண்மீன் அணுக்கள், வான கருவறையில் கைக்கு எட்டா விண்மீன் அணுக்கள் சிதறி கிடக்க வளரும் வாழ்க்கை பாதையில் வெளிச்சம் பாய்ச்சும் என் நிலா மகள் வந்தாள் அப்படின்னு ஒரு கவிதை. அதோட மட்டும் இல்ல, கடைசியா சார் சாயத்த சார் சொல்லியிருந்தாரு, குயவனா மாறிவிட்ட ஒரு கதை. உண்மையாலுமே ஒரு பெண்ணுக்கு தாய்மை வரும்போது கணவனுடைய அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பா தேவை. அப்படி தேவைப்படும் போது இந்த வயிற்றுல குழந்தையுடைய அசைவுகளை தொட்டு பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு, அந்த வயிறு ஒவ்வொரு நாளும் எப்படி அளவீடு தன்னை விட அளவுபடுத்துது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய அந்த தருணம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த இதுதான் வாரிசு வளர்க்கும் அவள் வயிற்று பானையை, வாரிசு வளர்க்கும் அவள் வயிற்று பானையை வருடி வருடியே அன்பின் ஈரங்கள் வளர்க்கும் இல்லற குயவனானேன். அந்த கவிதை ரொம்ப அழகான கவிதை. வாரிசு பானையை வருடி வருடியே அன்பின் ஈரங்கள் வளர்க்கும் இல்லற குயவனாகிவிட்டேன் அப்படிங்கிற கவிதை. இதுதான் ஒரு ஒட்டுமொத்த மகிழ் உயரங்கள் அப்படிங்கிறதுல மொத்தமே 5 தலைப்புகள்ல தான் ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பூங்கரு அப்படிங்கிற தலைப்பு, ரெண்டாவது கருவோடு கவிபாடு அப்படிங்கிற தலைப்பு, மூணாவது என்னுள்ளே ஏதேதோ என்ற தலைப்பு, 4 முரண், 5 இல்லறம் நல்லறம் அப்படிங்கிற தலைப்புல 96 பக்கங்கள் கிட்டத்தட்ட கவிதை எழுதியிருக்காரு. இந்த கவிதைகள் முழுக்க முழுக்க ஒரு பெண் கரு சுமந்ததுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் அவ சந்திக்கக்கூடிய சூழலையும் அவளுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய கணவனுடைய உணர்வுகளையும் இந்த கவிதையில சொல்லியிருப்பாரு. பெண்மையுடைய வலி, பிரசவம், அதனுடைய சுமைகள், குழந்தைக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள், வளைப்பூட்டு நிகழ்ச்சி, இது மாதிரி பிள்ளை வளர்ப்புல அடுத்தடுத்து என்ன செய்ய போறோம், தாயின் பங்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு கணவனுடைய பங்கும் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கவிதையில ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இவருடைய ஒவ்வொரு கவிதைகளும் கண்டிப்பா வாசிக்க வேண்டிய ஒரு கவிதைகள். இன்னைக்கு இருக்கக்கூடிய கலாச்சார மாறுபாடு, சமூகத்தில் நடக்கக்கூடிய நவீன உலகத்துல அந்யோன்யம் அப்படிங்கிறதோ ஒரு புரிதல் அப்படிங்கிறதோ இன்றைய உலகத்துல கண்டிப்பா இல்லை. ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் உண்டான புரிதல் சரியா இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதனாலதான் கடவுள் சொல்லுவாரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லி. நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுதான் வள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு, இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை. நல்ல மனைவி நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்னு பாரதிதாசனே சொல்லியிருப்பார்.
மனைவியும் கணவனும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையில வெற்றிகரமாக வாழ்ந்து இவங்க மேலும் மேலும் நிறைய கவிதைகள் வந்து எழுதி தமிழ் உலகுக்கு மேல்மேலும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று நூல் அறிமுக விழா உரையில நான் சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த தம்பி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.